வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துருக்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கராங்க தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைச்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசுக்கு மேலே ஆச்சுங்க. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல முறையில் வந்து பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டரில் வந்து நீங்கள் தோப்புக்கு ரீச் ஆயிடலாங்க. ரோடு பேஸே வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. எல்லா மரங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. இந்த மூணு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துருங்க. இது அந்த தனியாக வர்ற போர்வெல்லுங்க. இது சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இதான் கிணறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டுங்க. உங்களுக்கு போர்வெல் தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டியில் விட்டுங்க. இதுலேருந்து வந்து காட்டுக்கு பாஞ்சிட்டு இருக்குதுங்க. தொட்டி வந்து தனியாக வந்துருங்க. தொட்டியுமே போர்வெல்லும் பார்த்தீங்கன்னா ஜலமூலைக்கே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. போர்வெல் வந்து தனியாக வந்துருங்க. இதான் கூட்டு கிணறுங்க. நல்லா பெரிய கிணறுங்க. தண்ணி பாருங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட்டுங்க. பழைய காலத்து கிணறுங்க. நல்லா பெரிய கிணறுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க எண்பது லட்ச ரூபா வந்து ஃபைனல் கேட்குறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஒரு கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. மரம் நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு ஆச்சுங்க. மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கராங்க. ஒரு போர்வெல்லுங்க. ஒரு பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்து தனியாக வந்துருங்க. அதுபோக வந்து வாய்க்கால் தண்ணி பாயிங்க. கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட்டுங்க. இந்த மூவி பார்க்க அப்படி இருந்தால் கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.